Munnar என்பது Kerala வில் இடுக்கி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அழகான மலைநகரம். இது சுற்றுலா பயணிகளுக்கான முக்கியமான இடமா இருக்கு. இங்க இயற்கையின் அழகு, நீளமான தேயிலை தோட்டங்கள் மற்றும் பனிமூட்டம் கொண்ட மலைகள் அனைத்தும் பயணிகளை கவர்ந்திழுக்கும். இங்க நீங்க தவறவிடக்கூடாத முக்கியமான இடங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மூணாறுங்கிற நகரம் உண்மையிலேயே இயற்கையின் அழகிய காட்சி பொருள். இங்கு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லணும்னா எரவிக்குளம் தேசிய பூங்கா. இது மூணார் நகரத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நீலகிரி தார் அப்படிங்கிற ஒரு அரிய வகை மான்கள் இங்கே பாதுகாக்கப்படுகின்றன. நெடிய பசுமையான மேடுகள், மலைகள் மற்றும் அரிய வகை உயிரினங்கள் இங்கே நிறைய இருக்கு. பனி படர்ந்த மலை பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இதனுடைய இன்னொரு பகுதி தான் ஆனமுடி மலை. இது தென்னிந்தியாவின் உயரமான மலையா இருக்கு. இது எரவிக்குளம் தேசிய பூங்காவின் உள்ளேயே இருக்கு. இங்க நடைப்பயணம் போகலாம், ஹைக்கிங் போகலாம் மற்றும் நிறைய வேடிக்கை பார்க்கலாம். அதாவது பனி படர்ந்த மலை, பனி படர்ந்த மலையை பார்ப்பதே ஒரு தனி சுகம். இயற்கையின் சிறந்த பார்வையை அனுபவிக்க இது ஒரு சிறந்த இடமாகும். இந்த பூங்காவுக்குள்ள போறதுக்கு முன்னால முக்கியமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதாவது பூங்காவுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ உண்டு, உள்ள ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஸ்நாக்ஸ் வாங்கலாம், டீ சாப்பிடலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், எதுக்குமே அவங்க காசு வாங்க மாட்டாங்க. அதாவது ஃப்ரீ இல்லைங்க, எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு. ஸோ மொபைல் எடுத்துகிட்டு போங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் அதில் வச்சுக்கோங்க. இல்லாட்டினா வேறு யார்கிட்டையாவது நீங்கள் அந்த பணத்தை கொடுத்து அவங்க மூலமாக ஆன்லைனில் பேமெண்ட் கொடுக்க சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உண்டாகிடுவீங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கேமராவுக்கு தனி சார்ஜ் உண்டு. நீங்கள் வீடியோ கேமரா எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா யோசிக்காமல் அந்த சார்ஜை கட்டிட்டு கேமராவை உள்ளே எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா இதை விட ஒரு அருமையான இயற்கையான எழில் மிகுந்த இடம் கேமராவுக்கு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிடுங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்க வேண்டிய இடம் மேட்டுப்பட்டி டேம்.
மூணாறுலேருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த அணை நீர் சேமிக்கிறதுக்கு, மின் உற்பத்திக்கு பயன்படுது. இங்கு போட்டிங் போகிறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. அணையின் பசுமை மற்றும் சுற்றுப்புறம் கண்கவர் அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே பசுமை மிகுந்த ஒரு இடம். மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அடுத்தது மூணாவது இடம்னு சொல்லலாம். ஆனால் போகிற வழி எல்லாமே நம்ம ஏற்கனவே இதை பார்த்துருப்போம். அதாவது மூணார் ஸ்பெஷல் தேயிலை தோட்டங்கள், டீ பிளான்டேஷன். அதாவது காலனி ஆதிக்கத்தில் உருவான இந்த தோட்டம் இன்று வரை நல்லா பராமரித்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு கண்கொள்ளா காட்சி. வரிசை வரிசையாய் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை நம்ம டீ பிளான்டேஷனை பார்க்க முடியும். தேயிலை பறிக்கும் செய்முறைகளை நம்ம பார்க்கலாம். டீ மியூசியமும் இருக்குது. கண்ணன் தேவன் டீயோட ஃபேக்ட்ரியும் இங்கே இருக்குது. அதையும் நம்ம பார்க்க முடியும். அங்கேயே அவங்க ஒரு ஸ்டாலும் வச்சுருக்காங்க, சேல்ஸ் பாயிண்ட்டு. மூணு பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் இலவசங்கிற பேட்டர்னில் அவங்க டீ தூள் கொடுக்குறாங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். நாலாவதாக நம்ம பார்க்க வேண்டிய இடம் எக்கோ பாயிண்ட். இது ஒரு புகழ்பெற்ற பிக்னிக் ஸ்பாட்டு. அதாவது இங்கே நம்ம என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் இந்த மலையினால் அந்த ஒலி பிரதிபலிக்கப்பட்டு நம்மகிட்ட திரும்ப வரும். அதாவது எக்கோ கிடைக்கும். இதை வந்து நிறைய மக்கள் அனுபவித்து அங்கே வந்து சத்தம் போடுவாங்க. நம்ம வேடிக்கை பார்க்க முடியும். அடுத்தது அனுபவித்து போக வேண்டிய jeep safari. அதாவது துபாயில் போனோம்னா பாலைவனத்தில் டொயோட்டா காரில் மணலை தூள் கிளப்பிட்டு கூட்டிகிட்டு போவாங்க இல்லையா சவாரி, அது மாதிரி இவங்க மலைப்பாதையில் ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறாங்க. மனசுக்குள்ளே பயம் இருந்தால் கூட அனுபவித்து போக முடியும். அஞ்சு ஆறு இடம் கூட்டிகிட்டு போவாங்க. மேடு பள்ளம், ஒத்தையடி பாதை, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஜீப் வந்து சாதாரணமாக ஓட்டிகிட்டு போய் நமக்கு காமிப்பாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மூணாறே ஒரு அழகான இடம். அந்த அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி ஒரு குண்டலா ஏரி. இது வந்து கண்ணை கவரும் ஒரு இயற்கை வளம் நிறைந்த இடம், பசுமையான இடம். போட்டிங்கும் இங்கே போக முடியும். அடுத்தது பிளாசம் பூங்கா. ஒரு மலர் கண்காட்சியே வச்ச மாதிரி ஒரு அருமையான பூங்கா. இங்கே வந்து எங்களுக்கு நேரம் இல்லை, அதனால இந்த ரெண்டு இடத்தையும் எங்களால் பார்க்க முடியல.
நீங்கள் போகிறப்போ இதையெல்லாம் விட்டு போயிடாமல் அவசியம் பார்த்துருங்க. மூணாறு அப்படிங்கிறதே இயற்கையை நேசிக்கிற எல்லாருக்கும் ஒரு சிறந்த பரிசு. இதன் பசுமை மலை, தேயிலை தோட்டம் மற்றும் பனிமூட்டம் சூழ்ந்த சுற்றுச்சூழல் மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கும். இந்த மாதிரி இடங்களையெல்லாம் பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவங்களையும் நினைவுகளையும் அவசியம் சேமித்து வச்சுக்கோங்க.